வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கோலோ இந்திய விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை வந்தடைந்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திருவள்ளூர், சென்னை மாவட்டங்களில் நாளை பள்ளிகள் வழக்கம் போல் இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை 21ஆம் தேதி காலை சாத்தப்பட உள்ளது. இதனை ஒட்டி நாளை இரவு வரை மட்டுமே பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற பிப்ரவரி மாதம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற உள்ள நிலையில் வருகின்ற 23ஆம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற 22ஆம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழாவையொட்டி வருகின்ற 22ஆம் தேதி புதுச்சேரியில் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகையும் நடன இயக்குநருமான காயத்ரி ரகுராமன் அவர்கள் இன்று அதிமுகவில் இணைந்தார். அதிமுக பொதுக்குழுவை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கை உச்சநீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்கள் மீதான அவதூறு வழக்கை விசாரிக்க இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. திமுக தேர்தல் பணிக்குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவில் அமைச்சர்கள் KN Nehru, EV Velu, Thangam Thennarasu, Udhayanidhi Stalin, RS Bharathi ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். பழனி முருகன் சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி இன்று காலை கொடியேற்றப்பட்டது. குடியரசு தின விழா ஒத்திகை நிகழ்வு காரணமாக சென்னை கடற்கரை காமராஜர் சாலையில் 4 நாட்கள் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. பல்லாவரம் மேம்பாலத்தை இருவழியாக மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பொதுக்குழு தீர்மானங்களுக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் செயல்திறனில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்ததற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். கடலோர மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் நதிகள் வழியாக பிளாஸ்டிக் கழிவுகள் கடலில் சென்று சேருவதை தடுக்க 14 மாவட்டங்களில் தடுப்பான்கள் அமைக்கும் பணிக்காக அரசு 1675 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. கீழக்கரை ஜல்லிக்கட்டு அரங்கத்தில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்பதற்கு இன்றும் நாளையும் முன்பதிவு செய்யலாம் என்று அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் மத்திய அரசு அலுவலகங்களுக்கு வருகின்ற 22ஆம் தேதி அரைநாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமர் கோவில் திறப்பிற்கோ அல்லது மத நம்பிக்கைக்கோ திமுக எதிர்ப்பு இல்லை என்றும் அங்குள்ள மசூதியை இடித்துவிட்டு கோயில் கட்டியதால் தான் அதில் திமுகவிற்கு உடன்பாடு இல்லை என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஓசூர் தாலுகாவில் புதிய மருத்துவமனை கட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் அமைந்துள்ள உலகின் மிகப்பெரிய அம்பேத்கர் சிலை இன்று திறக்கப்பட உள்ளது.
இன்றும் நாளையும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இன்று சென்னைக்கு வருகை தர உள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களையும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோரை நேரில் சந்திக்க உள்ளார். தை கிருத்திகையை முன்னிட்டு திருப்போரூரில் முருகப்பெருமான் சுவாமியின் அறுபடை வீடுகளை போற்றும் விழா நடைபெற உள்ளது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். ராமர் கோவில் நினைவு தபால் தலைகளையும் உலகம் முழுவதும் ராமர் குறித்து வெளியிடப்பட்ட தபால் தலைகளின் புத்தகத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 46,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய் 20 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.